வணக்கம் மக்களே. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் கண்டிப்பாக நடக்கும். இந்த பர்சன் உள்ளே இருந்தால் அடுத்த வாரம் இந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஸோ விஜய் டிவிக்கு வேறு வழியே இல்லாமல் இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரமே பண்ணிட்டாங்க. பட் நான் சொன்னது டிலே ஆகி நடக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். பட் அதை முன்னாடியே நடத்திட்டாங்க, வேறு வழி இல்லாமல் நடத்திருக்காங்க அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் யார் யார் எந்தெந்த ஆர்டரில் சேவ் ஆயிருக்காங்க, யார் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கும். ஸோ அதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் தொடர்ந்து எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் அப்டேட் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது என்ன அடுத்த வாரம் நடக்க வேண்டியது, என்னடா இந்த வாரம் என்னடா நீ ஒரு வாரமாக என்னடா சொன்ன அப்படி கேட்பீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாண்ணா ஆமான்னு கமெண்ட் போடுங்க, சரியா? என்ன அப்படின்னா கண்டிப்பாக ரஞ்சித் சார் இந்த வாரம் எவிக் பண்ண மாட்டாங்க. அப்படி எவிக் பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஒய்ஃப் பிரியாராமனுக்கு வெளியில் நல்ல ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. இந்த சீரியல்னால செம்பருத்தி, அப்புறம் இப்போ ஒன்று ரெண்டு சீரியல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட லைவ்லலாம் நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், கமெண்ட்ஸில் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ரஞ்சித் பற்றி போடுறோம், எவிக்ஷன் வீடியோ போடுறோம்னா ஆகக்கூடாது, பிரியாராமன் மேடம் உள்ளே வர்றாங்க, ஃபேமிலி ரோட்டில் வந்தால் நான் அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசி வந்து நான் பார்த்தீங்கன்னா நான் பார்த்துருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில் நம்மளுக்கு ஆடியன்ஸ் இவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்னா இதெல்லாம் சோசியல் மீடியாஸ் வந்து வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ இதில் ஒரு டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகுன்ற ஒரு பிளானில் கண்டிப்பாக ஃபேமிலி ரவுண்டில் பிரியாராமன், அதாவது ரஞ்சித் அவர்களோட ஒய்ஃப் மேம் பிரியாராமன் மேம் வந்து உள்ளே கொண்டு வருவாங்க, அழைச்சிட்டு வருவாங்க, வந்து ஒரு பெரிய டிஆர்பி கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு பிளான் போட்டிருந்தேன். பட் இப்போ வேறு வழியே இல்லாமல் ரஞ்சித் இந்த வாரம் எவிக் பண்ண வேறு சுச்சுவேஷனாக இருக்குது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த என்எப்பி பாஸ் ரயான்டேருந்து வாங்கினது தான். மறுபடியும் என்ன அந்த வெளியில் உள்ள இன்ஃப்ளூயன்சர் பெரிய பெரிய ரிவ்யூவர்ஸ்லாம் அதை திருப்பி எதுக்காக அதை பண்ணீங்க, வேணும்னு பண்ணீங்களா, இதெல்லாம் ரொம்ப தப்பு, அது அவங்களோட கேமு, அவங்க இஷ்டம், அதை எப்படி நீங்கள் இப்படி பண்ணலான்னு கேட்டதுக்கப்புறம் அதை அப்படியே விஜய் சேதுபதி நேற்று வந்து எபிசோட்ல வந்து மாற்றி விட்டு போயிட்டாப்ல. ஆனால் இப்போ வேறு வழியே இல்லாமல் ரஞ்சித்தை தான் எவிக்ட் பண்ணி ஆகணும். இப்போ அந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருந்துச்சுன்னா ரயானை தூக்கி இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. பட் ரயானை தூக்காமல் ரஞ்சித்தை தான் எவிக்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் பிரியாராமன் மேடமும் உள்ள அழைச்சிட்டு வந்திருக்காங்க. பட் வீட்டுக்குள்ளே கிடையாது, ஸ்டேஜில் ஆன் the stage evict பண்ணும்போது பிரியாராமன் மேம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சாரோட நின்று விஜய் சேதுபதி சாரோட ஸ்டேஜில் வந்து பேசியிருக்காங்க. அதை இன்னைக்கு நீங்கள் எபிசோடில் வந்து பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இன்னும் ஒன்று என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் ஆர்டர் அப்படிங்க வந்து கேட்டிங்க இல்லையா, திட்டக்கூடாது, யாரையுமே சேவ் பண்ணல, சரிங்களா? ஆர்டர் சேவிங்ஸ் ஆர்டருங்கிறது முதல்ல யாரையுமே சேவ் பண்ணல, எவிக்ஷன் முதல்ல பண்ணிட்டாங்க. வித்தியாசமாக ஒன்று பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொரு வாரமும் ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எவிக்ஷனை பண்ணிட்டாங்க. போன வாரம் சாட்டர்டேல எவிக்ட் பண்ணி தூக்குனாங்க. இந்த வாரம் சண்டேவில் யாரையுமே சேவ் பண்ணாமல் எவிக்ஷன், இதில் யார் எவிக்ட் ஆவாங்கன்னு மொத்தமாக உட்கார வச்சு எவிக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணியிருக்காங்க, என்ன ஏதுங்கிற டீட்டெயிலாக நான் அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன? பிரியாராமன் வந்தது உங்களுக்கு எப்படி வெயிட் பண்ணுறீங்க? இல்லை நீங்கள் பிரியாராமன் ஃபேனாக இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஸோ ரஞ்சித் எவிக்ஷன் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.